ஸ்டாலின் உடல்நிலை அரசு எச்சரிக்கை. முதல்வர் ஸ்டாலின் அப்போலோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு உடல் பரிசோதனை செய்து வருகின்றார். அவர் கடந்த மூன்று நாட்களாக மருத்துவமனையில் இருந்தவரை அரசு பணிகளை கவனித்து வருகின்றார். இந்த நிலையில் அவரது உடல்நிலை குறித்து அரசு வெளியிடும் செய்தி தவிர வேறு யாரும் தகவல் தெரிவித்தால் அது குறித்து நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தமிழக அரசு எச்சரித்துள்ளது.
இது வரைக்கும் உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் இதுவரை பெறப்பட்ட மனுக்கள் கோரி குறித்து எந்த மனுக்கள் அதிகமாக வருது?
சார், நம்ம கோயம்புத்தூர் மாவட்டத்தில் சார் இப்போ வரைக்கும் வந்து முப்பது முகாம் நடந்திருக்கு சார்.
சரிங்க.
இன்னைக்கு வந்து ஆறு முகாம் நடந்துட்டு இருக்கு சார். மகளிர் உரிமை தொகையை கேட்டு வந்திருக்கு சார்.
சரி.
அது இல்லாம வந்து ஒரு ஏழாயிரம் அஞ்சாயிரம் மனுக்கள் வந்து பட்டா பட்டா மாற்றுதல் கேட்டு வந்திருக்கு சார். பாக்கி எல்லாமே வந்து இந்த மாநகராட்சி மற்றும் நகராட்சி இதுல வந்து சொத்து வரியில வந்து பெயர் மாற்றம், குடிநீர்ல வந்து பெயர் மாற்றம், புதிய மின் இணைப்பு அதுக்குண்டான மனுக்கள் வந்திருக்கு சார்.
ம். சரி, மகளிர் உரிமை தொகைக்கு அடுத்தது என்ன வருது?
அடுத்து வந்து பட்டா தான் சார், பட்டா அப்ளிகேஷன் தான் சார்.
பட்டா. சரி, வர்ற பொதுமக்களுக்கு அடிப்படை வசதிகள்லாம் பண்ணி கொடுத்துருக்கீங்களா? பண்றாங்களா? பண்ணியிருக்கா?
முதியவர்கள் சரி, மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து தனியா வந்து ஒரு கவுண்டர் பண்ணிட்டு அவங்களுக்கு வந்து குடிநீர் வசதி, அது இல்லாம வந்து வந்தவங்களுக்கு வந்து டீ ஸ்நாக்ஸ் வசதி கூட நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம் சார்.